தொல் திருமாவளவன் விளக்க முடியாத விரிவான தொல் திருமாவளவன் விடுகதையாகிவிட்ட தமிழர்களின் கேள்விக்கு கிடைத்திருக்கிற விடை தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சிக்கு அது ஒரு சாதி சிமிழுக்குள் அடைபெற்றிருக்கிறது என்கிற அந்த நியதியை நிர்மூலமாக்கி தமிழ்நாட்டில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியாதுங்கிற அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் நிலைமை நான் கேட்டேன் இவ்வளவு பேர் திரண்டிருக்கிறார்களே இரவு உணவு ஏதாவது கொடுப்பார்களா என்று கேட்டேன் அப்படி கேட்டதற்கு காரணம் கொடுப்பார்கள் என்றால் அந்த வரிசையில் நானும் வந்து நிற்கலாம் என்று நினைத்தேன் அப்படி ஒரு ஏற்பாடு இல்லை என்று சொன்னார்கள் இன்றைக்கு சாப்பாடு போடாமல் வாவென்று அழைக்காமல் வண்டி வைக்காமல் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தலைவனுக்கு கூட்டம் வருகிறது என்றால் அது தொல் திருமாவளவனுக்கு வருகிறது இதிலே நான் வியப்பில் விழிவிரித்து விட்டேன் என்னுடைய களைத்துப் போன பயணத்தில் பல காட்சிகள் என் கண்முன்னாலும் நெஞ்சிலும் திரும்ப திரும்ப அலை அலையாக வந்தது தொல் திருமாவளவன் அவர் ஆற்றிய பணி அவர் ஆற்றுகிற பணி அவர் ஆற்றி இருக்கிற பணிகளை எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு அரசியல் பார்வையாளனாக பார்த்தவரை இடை போட்டிருக்கிறார்கள் அதிலே எந்த கட்சியோடு கூட்டணி வைத்தாலும் அவர் தன்னுடைய தனித்துவத்தை இழப்பதில்லை அந்த தனித்துவத்தை இழக்காத அவருடைய தனித்துவம் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் மகத்துவம் பெற்றிருக்கிறது என்பதற்கு இந்த பிறந்த நாள் விழா ஒரு சாட்சியாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது அற்புதமான ஏற்பாடு நிறுத்தத்தில் வெற்றி பெற்றாள் ஆட்ட நெத்தி நிதியளித்து வெற்றி பெற்றான் குமணவள்ளல் திருத்தத்தில் வெற்றி பெற்றான் ஒட்டக்கூத்தன் தீர்ப்பெழுதி வெற்றி பெற்றான் கரிகாலன் விருத்தத்தில் வெற்றி பெற்றான் கம்பன் வருத்தத்தில் வெற்றி பெற்றார் வள்ளலார் வாழேந்தி வெற்றி பெற்றான் சேரலாதன் தன்னுடைய பிறந்த நாள் மங்களத்தை ஒரு சமூக நீதிக்கான நாளாக கொண்டாடி வெற்றி பெற்றார் எங்கள் தொழில் திருமாவளவன் என்பது இன்றைக்கு அவர் சாதித்திருக்கிற சாதனை அவருக்கு நான் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகிறேன் இப்படி ஒரு தலைவரை தமிழ்நாடு இன்னைக்கு அரிதாக பார்க்கிறது ஒரு ஆசாபாசம் இல்லாமல் இருக்கிறார் தமிழ்நாட்டில் ஒப்பனை செய்யாத ஒரே தலைவர் அவர் மட்டும்தான் பருவ சுகங்களுக்கு அவர் இன்னும் பலியாகவில்லை அதை தாண்டி ஒரு உறங்காமல் அவர் உழைக்கிறார் ஒரு தலைவருக்கு என்ன தகுதி வேண்டும் என்று வான்புகள் வள்ளுவனிடத்தில் கேட்டேன் அவன் சொன்னான் துணி உடைமை தூங்காமை கல்வி இம்மூன்றும் நீங்கா நிலம் என்று வள்ளுவன் சொன்னார் அவருடைய துணிச்சலுக்கு முன்னால் இமயம் கூட சிறுத்து போய்விடும் அன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு மாறுகிற பச்சோந்தியைப் போல ஒரு சினிமா நட்சத்திரம் என்கிற தகுதியை பெற்றிருக்கிற ஒரு பழுமாட்டி அன்றைக்கு ஒரு செய்தி சொன்னதை திரும்ப பெற வேண்டும் என்று திருமாவர்கள் வலியுறுத்த அதை களத்திலே சந்திப்போம் என்ற அந்த அம்மையார் போராடுவதற்கு வந்த பொழுது அவரை நேரில் எதிர்கொள்ளுங்கள் என்று அன்றைக்கு திருமா சொன்னதில் அவர் அன்றைக்கு ஓடியவர் இன்னும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார் ஒரு ஒரு குரல் வருகிறது ஐயா சொன்னார் அரவணைத்து விடலாமா என்று சில பேர் பார்க்கிறார்கள் அவர் சொல்லுகிறார் பட்டியலின மக்கள் தமிழ்நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது என்று திருமாவர் கருத்து சொன்னார் அதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கிறது ஆனால் அந்த கருத்திற்கு அவரை எதிர்த்து மல்லு கட்டுகிற ஒரு கும்பலின் தலைவர் சொல்லுகிறார் எங்களை ஆதரியுங்கள் பட்டியலின சமூகத்தை சார்ந்தவரை முதலமைச்சர் ஆக்குகிறோம் என்று அட்டைகளிடத்தில் இரத்த தானம் கேட்பதற்கு தொழில் திருமாவளவன் தயார் இல்லை பட்டியல் இனத்தை சார்ந்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியாது என்று திருமா சொன்னார் சம்பத்ததில் மாறுபடுகிறேன் கவிஞர் நந்தலாலாவிடம் பேசிக் கொண்டிருந்த பொழுது சொன்னேன் அண்ணா வெள்ளை மாளிகையில் என்று புத்தகம் எழுதியிருக்கிறார் அந்த புத்தகம் அமெரிக்காவில் நிரவரி கொடுமை தாண்டவமாடுகிற நாடு அந்த நாடு ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக டருப்பு மக்கள் டீக்குரோ மக்கள் உரிமைக்காக போராடுகிறார்கள் ஒரு மண்குடிசையில் பிறந்தவன் ஒரு குப்பை கூளங்களில் சிதறி கிடக்கிற பழைய காகுதங்களை பொறுக்கி அதை பழைய பேப்பர் வாங்குகிற கடையில் விற்று அதில் கிடைக்கிற காசை வைத்து கால் வயிற்றை நிரப்புகிறவன் அந்த சிறுவன் ஒரு நாள் பழைய காகிதத்தை பொறுக்கி கடையில் விற்றுவிட்டு பாலை வருகிற ஒரு செய்தித்தாளை வாங்கி படிக்கிற பொழுது ஒரு கண்ணீர் சிந்தியபடி ஒரு நீக்கரோ வீதியில் அழுது கொண்டு போகிறான் அந்த படத்தை பார்த்துவிட்டு அதிலே கீழே செய்தியை படித்ததற்கு பிறகு ஒரு கருப்பு நிறமுள்ள நீக்ரோவை நிற திமிர் பிடித்த வெள்ளைக்காரன் எட்டி உதைத்தான் அந்த நீக்ரோ கீழே விழுந்தான் விழுந்ததுடன் அவன் எழுந்து நின்று கொண்டு வெள்ளைக்காரனிடத்தில் கேட்டான் என்னை நீ ஏன் உதைத்தாய் என்று கேட்டான் அப்பொழுது அவன் சொன்னான் நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்பொழுது இந்த நெஞ்சுடைந்து போனான் அவன் உதைத்தது அவனுக்கு வலிக்கவில்லை அவன் உரைத்தது வலித்தது அவன் நீதிமன்றத்தின் கதவை தட்டினான் என்னை ஒரு வெள்ளை நிறத்துவன் எட்டி உதைத்தான் நாங்கள் உதைப்பதற்காகவே நீங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னான் அவன் உதைத்தது வலிக்கவில்லை மயிலாடு அவன் உரைத்தது வலிக்கிறது எனக்கு நியாயம் வேண்டும் என்று கேட்டான் அவனுடைய மனுவை அந்த நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவே கொள்ளவே இல்லை அதற்கு பிறகு போடப்பட்ட தாக்கல் செய்த மனுக்களை அந்த நீதிமன்றம் சூட்டோடு சூடாக விசாரித்து தீர்ப்பு வழங்க இந்த இந்த கருப்பு நிறத்துவனுக்கு இந்த நிராகரிக்கப்பட்டவனுடைய மனுவை நீதியரசர் கண்டுகொள்ளவில்லை அவன் நீதிமன்றத்தில் வந்து நின்று கேட்டான் எல்லோருடைய மனுவையும் விசாரித்தீர்கள் என்னுடைய மனுவை ஏன் விசாரணைக்கே எடுத்துக் கொள்ளவில்லை என்று கேட்ட பொழுது அந்த நீதியரசர் சொன்னார் இங்கே மனிதர்களின் மனுக்கள் மட்டும்தான் விசாரிக்கப்படும் அப்பொழுது அவன் இன்னும் உடைந்து விட்டான் அழுது கொண்டே போகிறான் இந்த செய்தியை பத்திரிகையில் படித்தார் அந்த பேப்பர் பொக்கி வாழ்க்கை நடத்துகிற அந்த மண்குடிசையில் பிறந்தவன் அதை பார்த்து விட்டு அவன் சொன்னான் ஓ கடவுளே ஓ காட் ஏ சான்ஸ் எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமானால் இந்த கொடுமையை உடைத்து நொறுக்குவேன் என்று சபதமிட்டு அமெரிக்காவில் பதினேழு முறை களம் கண்டு காயம்பட்டு கீழே விழுந்து பதினெட்டாவது முறை வென்று அமெரிக்க திருவிடத்தில் வெள்ளை மாளிகையில் போய் உட்கார்ந்தான் ஆப்ரஹாம் லிங்கன் நான் நண்பர் திருமாவளவனை ஆப்ரகாம் லிங்கனாகத்தான் பார்க்க என் பெருமைக்குரியவர்களே அந்த வெள்ளைக்காரர்கள் மட்டும் உட்காருகின்ற அந்த வெள்ளை மாளிகையில் ஒரு கருப்பு நிறம் உள்ளவன் உட்கார்ந்திருப்பதாக அண்ணா தன்னுடைய மேதா விலாசத்தில் வெள்ளை மாளிகை புத்தகத்தில் எழுதியிருப்பார் நண்பர் திருமாவுக்கு சொல்லுகிறேன் வெள்ளை மாளிகையில் ஒரு கருப்பு நிறம் உள்ளவன் அதிபராக வர முடியும் என்று கற்பனை செய்து அண்ணா எழுதினார் காலம் தோலுரிக்க தோலுரிக்க பாரத்சைன் ஒபாமா அந்த ஆசனத்தில் வந்து உட்கார்ந்தான் பாரத் ஒபாமாவுக்கு அந்த ஆசனம் கிடைக்கும் என்றால் உங்களுக்கும் அது கிடைக்கும் தமிழ் படித்த நாங்கள் ஒரு இது அரசியல் இதெல்லாம் நடக்கும் அரசியல் சம்பவங்களின் விளையாட்டு விளையாட்டில் அவர் தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டு வருகிறார் தனித்துவத்தை விட்டுக் கொடுக்கவில்லை அதை தாண்டி அவருடைய கட்சியில் இருக்கிறவெல்லாம் அவருடைய கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் நில திமிங்கலங்கள் கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் பண்ணை பிரபுக்கள் இல்லை கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் தோப்புகளும் துறவுகளும் வைத்திருப்பவர்கள் அன்றாடம் காட்சிகள் உழைத்தால் தான் உண்ண முடியும் என்ற நிலையில் விளிம்பி நிலை மக்கள் அந்த மக்களை அவர் நேசிக்கிறார் அந்த மக்கள் இவரை நேசிக்கிறார் இரவு பனிரெண்டு மணிக்கு பிறகு இப்படி ஒரு கூட்டம்மா உட்காரார் இரவு பனிரெண்டு மணிக்கும் பெரிய பேச்சாளனாக இருக்கலாம் ஆனால் இந்த கூட்டம் இருக்க வேண்டுமே கூட்டம் கேட்கவே யாரும் தயார் இல்லை முன்பெல்லாம் கூட்டம் கூட்டம் கேட்பதற்கு கூட்டமாக போவார்கள் நான் கல்லூரியில் மாணவனாக இருக்கிற பொழுது மதுரை மாடக்குடல் வீதியில் ஒரு சொற்பொழிவாளர் பேசுகிறார் என்று முரசொலியில் பார்த்துவிட்டு நான் மத்தியானத்திற்கு பிறகு கல்லூரியிலே மட்டம் போட்டுவிட்டு நான் பேருந்தில் பயணித்து மதுரை வந்து பேச்சை கேட்டுவிட்டு நாகர்கோவிலுக்கு திரும்ப சென்றிருக்கிறேன் எட்டாவது வட்ட செயலாளர் ஏழாவது வட்டத்தில் நடக்கிற கூட்டத்திற்கு வரமாட்டேன் என்கிறான் ஏன் கேட்டால் அது என்னுடைய வட்டம் இல்லை என்கிறான் கூத்தும் பாட்டும் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வார்த்தையணி செயலாளர் கவிஞர் காசிமுத்து மாணிக்கத்திடம் சொன்னேன் திருமாவளவன் நிகழ்ச்சி நடத்துவதை பாருங்கள் இந்த பொய்க்கால் குதிரை ஆடுகிறவர்கள் விளிம்பு நிலை மக்கள் எவன் ஒருவன் விளிம்பு நிலை மக்களினுடைய கலையை அங்கீகரிக்கிறானோ அந்த தலைவரை இந்த நாடு கொண்டாடும் அப்படின்னு சொன்னார் இந்த விளிம்பு நிலை மக்கள் தான் அவருக்கு இருக்கிற மூலதனம் அவருடைய குரல் டெல்லியில் ஒலிக்கிறது அவருடைய சின்னம் பானை பானையின் தன்மை உடைவது ஆனால் உலகத்தில் உடையாத பானை ஒன்று இருக்கிறது என்றால் அது திருமாவளவன் கையில் இருக்கிற பானை இந்த பானையை பல பேர் பரிகசித்தார்கள் இன்றைக்கு பானையினுடைய வலிமையை ஏகாதிபத்தியம் உணர்கிறது சனாதனத்தை சாய்ப்போம் ஜனநாயகத்தை மீட்டெடுப்போம் அவர் நடத்திய மகாநாடு வெல்லும் ஜனநாயக மகாநாடு தான் சனாதனம் அந்த சனாதனம் மனிதனை மதிக்கவில்லை அந்த சனாதனம் பாகுபாட்டை வற்புறுத்தியது வள்ளுவன் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தவர்கள் உள்ளார மனுவாதி ஒரு கருத்துக்கு நீதி என்று கேட்டான் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அந்த மனு சாஸ்திரத்தை தெருவில் போட்டு கொளுத்தினார் எங்கள் தந்தை பெரியார் அந்த மனு வீதியில் போட்டு கொளுத்தினார் பாபா சாஹிப் அம்பேத்கர் அந்த மனு இந்த மண்ணில் அதற்கு பிறகு கொடுத்தியவன் எங்கள் திருமா என்கிற உங்கள் பெருமிதம் தான் உங்களையும் அந்த துணிச்சல் யாருக்கு வரும் அவர்கள் இன்னும் ஆழ பிறந்தவர்களாகவே கொண்டிருக்கிறார்கள் நேற்றுக்கு விடுதலை திருநாள் விழாவிலும் நாடாளுமன்றத்திலும் நாடாளும் பிரதமர் சொல்லுகிறார் பொது சிவில் சட்டம் மதசார்பற்ற பொது சிவில் சட்டம் எங்கே அடிக்கிறார் தெரியுமா அவர் மதசார்பற்ற சிவில் சட்டம் என்று சொல்வதன் மூலம் நாடாளும் பிரதமர் எங்கள் அம்பேத்காரை அவமதிக்கிறார் வட்டி முதலுமாக உனக்கு திருப்பி செலுத்துகிற நாள் வருமானால் அந்த கடமையை செய்ய பிறந்தவன் தொல் திருமாவளவன் என்று நான் நம்புகிறேன் ஒரே மேடையில் விவாதிக்க தயாரா உங்கள் கூட்டத்தில் யாராவது இருக்கிறானா ஆற்றுமையும் ஆற்றலும் உள்ள ஒருவர் இருந்தால் ஒரே மேடையில் விவாதிக்கலாமா அதற்கு இது இருக்கிறதா எத்தனை நாளைக்கு இந்த கும்பல் கலாச்சாரத்தை கட்டி வளர்ப்பீர்கள் எத்தனை நாளைக்கு இந்த அதிகாரம் ஹசீனா ஷேக்கு படுகிற பாடு தெரியுமா அதே பாடு நாளைக்கு உங்களுக்கும் வரும் ஆனால் இது ஒரு ஜனநாயக நாடு அதான் வெல்லும் ஜனநாயகம்னாரு ஜனநாயகம் ஜனநாயகம் இருக்கிற கழுதையில நல்ல கழுது அதுதான் ஜனநாயகம் என்கிற கழுதை அந்த கழுதையை வச்சுட்டு தான் காலம் தள்ளனும் அதை சரியாக உள்வாங்கிக் கொண்டு தேர்தலை புறக்கணித்து தெருவுக்கு வந்து தேர்தலை சந்தித்து கட்சி அங்கீகாரம் பெற்றுவிட்டது அந்த செய்தி வந்த பிறகு நான் நினைத்து பார்த்தேன் அங்கீகாரத்தை இழந்த கட்சிகள் எத்தனை என்று பட்டியலிட்டால் பல பேரை நான் அசிங்கப்படுத்தினேன் என்று என் மீது பழிவு கட்சியினுடைய அங்கீகாரம் இழந்ததை தெரியாமலே இன்னும் பல பேர் உயிரோடு உயிரோட்டிருக்கிறான் அவன் அம்மளமாகி போவதே அவருக்கு தெரியவில்லை ஆனால் ஒரு கட்சி கன்ஸ்ட்ரக்ஷன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்க வேண்டும் என்றால் சிறுத்தைகள் மாதிரி இருக்க வேண்டும் என்று இந்திய அரசியலுக்கு அவர் கட்சி இன்றைக்கு அங்கீகாரம் பெற்றுவிட்டது பார்ட்டி அந்த கட்சிக்கு அவர் நிறுவன தலைவர் அவரை தாங்கிக் கொள்வதற்கு எத்தனை பேர் நீங்கள் இருக்கிறீர்கள் எனக்கே இன்றைக்கு இளமை திரும்பிவிட்டது இத்தனை முட்டி மோதுகிறீர்கள் அவரோடு புகைப்படம் எடுக்கவும் அவருக்கு மாலை அணிவிக்க ஒரு வாழ்த்து சொல்லவும் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் நானும் எழுச்சி தமிழரை பல்லாண்டு பாடுகிறேன் என்னுடைய பாராட்டுக்களை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் விசையுறு பந்தினை போல் உளம் வேண்டியபடி செல்லும் உடல் வேண்டும் என்று கேட்டான் பாரதி அந்த உடல் உங்களுக்கு வேணும் இது உழைப்பு மனம் வேண்டும் என்றான் பாரதி அது ரெண்டும் உங்களுக்கு சொந்தமாக வேண்டும் இன்னும் நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியது இருக்கிறது நீண்ட தூர பயணம் இந்த பயணம் ஏனென்றால் வரலாற்றில் நிலைக்கப் போகிற பெயர் உங்கள் பெயர் வரலாறு உங்களை வருத்துக் கொள்ளும் வரலாறு உங்களை திருப்பி திருப்பி நினைவூட்டுவதற்கு நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும் உங்களை எப்படி பாராட்டுவது உங்களுக்கு என்ன பரிசு தருவது நான் ஒரு புத்தகத்தை தான் உங்களுக்கு பரிசாக கொண்டு வந்தேன் இதைவிட உன்னத பரிசு உங்களுக்கு தர வேண்டும் அன்றைக்கு அன்னை தமிழுக்கு பசித்த தமிழர்களுக்கு தமிழை மொண்டு மொண்டு கொண்டு கொண்டு கொடுத்தாள் ஒருத்தி அவளுடைய பேர் அவ்வை பாட்டி நெருக்குண்டு தள்ளுண்டு நீள்வசியால் சுருக்குண்டு பசித்த தமிழர்களுக்கு தமிழை மொண்டு மொண்டு கொண்டு கொண்டு கொடுத்த ஔவை ஒளவை கிழமையின் சேவையை பாராட்டி அவளுக்கு ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தான் இன்றைக்கு தர்மபுரி அன்றைக்கு தகடுரை ஆண்ட சக்கரவர்த்தி திருமகன் அதிகமா என்ன பரிசு கொடுக்கலாம் அவையினுடைய தமிழ் சேவையை பாராட்டி என்று மந்திரி சபையை அதற்காகவே கூட்டினான் என்ன பரிசு கொடுக்கலாம் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஒரு மந்திரி டிஎன்பிஎஸ்சி சேர்மன் ஆக்கி விடலாம் என்று ஒரு மந்திரி சொன்னான் மாலித்தீவின் தூதுவராக்கி விடலாம் என்று அதிகமானதற்கு மன கொள்ளவில்லை அதிகமான் சொன்னால் நானே ஒரு பரிசை சொல்லுகிறேன் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருவரை பூத்து குலுங்கக்கூடிய குறிஞ்சி மலவை போல் நம்முடைய தகடூர் மலையின் உச்சியில் காய்க்கின்ற ஒரு நெல்லிக்கனி அதை சாப்பிட்டால் நூறாயிரம் ஆண்டுகள் வாழலாம் அவ்வை நூலாயிரம் தமிழுக்கு செய்வாள் அந்த கனியை கொண்டு வருவதற்கு முயற்சியுங்கள் என்று டெண்டர் விட்டார்கள் டெண்டர் எந்த பயிலும் எடுக்கவில்லை ஏனென்றால் அதிலே கமிஷன் கிடைக்காது பிறகு மணிபுடி திருத்த மன்னவனே மலையின் உச்சிக்கு சென்றான் கொத்தி தின்னுகிற குளிர்காலத்தில் வனவிலங்குகளின் வேட்டைக்கு தப்பி எப்படியாவது இந்த கனியை கொண்டு வர வேண்டுமென்று மன்னனே மலைக்குச் சென்று பல நாட்கள் அழைத்து இழைத்து மெலிந்து நலிந்து கனியை கண்டுபிடித்து ஆயிரம் ஆண்டு காலம் வாழ்வதற்கு வல்லமை தரக்கூடிய நெல்லிக்கனியை மன்னவனே பாதுகாப்பாக அரண்மனைக்கு கொண்டு வந்து அதை அவ்வாக்கி கொடுத்தான் அப்படி ஒரு நெல்லிக்கனியை அவளைக்கு கொடுக்கிறான் அவ்வை அதை பெற்று கொண்டாள் அவள் சொன்னால் வலம்படு வாய்வாள் ஏந்தி ஒன்னார் களம்பட கடந்த களற்றுடி தடக்கை நீலபடிமிடற்று ஒருவன் போல மன்னக பெருமணியே என்று ஒரு பாராட்டை அவளை அவனுக்கு தெரிவித்தாள் அதிகமானுக்கு தெரிவித்தாள் அப்படி ஒரு நெல்லிக்கனியை எழுச்சி தமிழருக்கு கொடுக்கலாம் என்றுதான் நினைத்தேன் அந்த மரங்கள் வெட்டப்பட்டு விட்டது வாரியாக இருந்திருந்தால் அவருக்கு நான் பல்லக்கு தேரியானை பரிசீலித்திருப்பேன் நான் வல்வில் ஓரியாக இருந்திருந்தால் வானமண்டலத்தில் மின்னும் நட்சத்திரங்களை கைது செய்து அவருடைய காலையில் காலடியில் கொட்டி குவித்திருப்பேன் குமணனாக இருந்திருந்தால் என்னுடைய தலையை விலக்கி கொடுத்து இப்பொழுதும் தலையை கேட்கிறார்கள் விலை பெற மாட்டேன் என்னுடைய பரிசு கொடுத்திருப்பேன் என்னிடத்தில் இருப்பதே தமிழ் ஒன்றுதான் அதனால் ஒலி வாங்கி தேனாற்றில் உயிர் வாங்கி கண்டின் குரலினில் அகருமனும் கால் வாங்கி நின்று செல்லும் காவிரியில் நடிக உடல் வாங்கி அன்றில் இன்னும் அன்னத்தின் அடி வாங்கி நாணி மெலந்து நலம்பாடும் சங்கெடுத்து கல்லாத மலையம் கனிவாயிற் குடியிருந்து மெல்லியலார் செவிதழில் மெல்ல அரும்புகட்டி கற்றோர் அவையிற்கவியான செந்தமிழாம் பெற்றோர் இல்லாமல் பிறந்த பெரும்பொருளாம் பெற்றோர் இல்லாமல் பிறந்த பொருள் ஒன்று தமிழ் மட்டும்தான் பெற்றோர் இல்லாமல் பிறந்த பெரும்பொருளாம் அந்த தமிழைப் போல் வாழுங்கள் என்று எழுச்சி தமிழருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து அவருடைய பிறந்த நாள் மங்களமாக விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு அரசியல் அங்கீகாரம் பெறுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் அயராது உழைப்பு இனி ஒரு காரணம் அவருடைய அரசியல் வியூகம் அயராத உழைப்பு உழைக்க முடியாது உழைக்கிறார் சாதாரண வீகம் அப்பனுக்கு உபதேசம் செய்தான் சுவாமிமலை முருகன் அப்பன் பெயரையே மாற்றி நான் தொல் திருமாவளவன் நாட்டில் மறைமலேடிகள் கண்ணுதர் பெரும் கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுற பிரிந்த பசந்தமிழுக்காக தனித்தமிழ் இயக்கம் கண்டார் மறைமலேடிகள் அந்த தனித்தமிழ் இயக்கத்தை அதற்கு பின்னால் பாவேந்தன் கட்டி காப்பாற்றினார் பாவலேறேறு பெருஞ்சித்திறனார் காப்பாற்றினார் ஏன் என்னுடைய மொழியின் தகுதியை உலகத்தின் உச்சிக்கு கொண்டு சென்ற தேவநாயர் பாவாணர் காப்பாற்றினார் அவர்கள் மொழியில் கற்றவர்கள் மொழியில் ஆழ்ந்த புலமை உள்ளவர்கள் ஆனால் அவர்கள் கூட நடைமுறைப்படுத்த முடியாத ஒன்றை தன் தம்பிகளுக்கெல்லாம் தமிழ் பெயரை சூட்டி ஒரு தமிழ் இயக்கத்தை தமிழ்நாட்டில் சத்தமில்லாமல் நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அயராத உழைப்பா இது அரசியல் வியூகமா நான் அரசியல் வீகம்னு தான் தலைப்பு கொடுத்தேன் பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா தலைப்பு அரசியல் உத்தி இங்க தான் திருமான் நிக்கிறாரு நான் எனக்கு தமிழ் தெரியும்னு நினைச்சிட்டு இருந்தேன் வீகம் இல்லடா சம்பத்து உத்தி என்று எனக்கு புத்தி அவர் தான் திருத்தி இருக்கணும் அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது அதனால தமிழ் தன்னுடைய அடையாளங்களை இழந்து விடாமல் தகவமைத்துக் கொள்ளுகிற தலைவனாகவும் அவர் தலை நிமிர்ந்திருக்கிறார் இன்னைக்கு இருக்கிற இந்தியா கூட்டணி கி இந்த நாட்டில் அது வலிமையோடு இயங்குவதற்கு வானமும் சிறகுமாக இருந்தவர் அண்ணன் ஸ்டாலினுக்கு பக்கத்தில் தொழில் திருமாவள இந்த கூட்டணி அமையக்கூடாது என்று பல பேர் நினைத்தார்கள் கூட்டணி அமைந்தது இன்றைக்கு இதற்கு இவர் அகரமாக இருந்தார் அண்ணன் ஸ்டாலின் சிகரமாக இருந்தார் ஒரு இந்தியா கூட்டணி இன்றைக்கு இந்தியாவில் பெரிய அதிசயங்களை இன்றைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறது அவர்கள் நினைவித்ததை நிறைவேற்ற முடியவில்லை அவர்கள் அறுதி பெரும்பான்மை வந்திருந்தால் என்னுடைய அன்றையரையும் காவி நிறத்தில் மாற்றியிருப்பார்கள் இன்றைக்கு அந்த காவிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்து தேசிய அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவனாக எங்கள் தொல் திருமாவளவனும் இருக்கிறார் என்பதுதான் உங்களுக்கு இருக்கிற பெருமை எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் எங்கள் தலைவரை போல் ஒரு தலைவர் வருவாரான்னு நீங்கள் பெருமிதத்தோடு இருக்கிறீர்கள் யசோதை தன்னுடைய குழந்தையை தொட்டிலில் போட்டு தாளாட்டுகிறாள் அவள் தொட்டிலில் கிடக்கிற கண்ணனை பார்க்கிறாள் நீலவானத்தையும் நிமிர்ந்து பார்க்கிறாள் குழந்தையை பார்க்கிறாள் நீலவானத்தை பார்க்கிறாள் அங்கே சந்திரன் இருக்கிறது அவள் சந்திரனுக்கு சவால் விடுகிறாள் யாரு யசோதை என்ன சொல்றா நீ என்ன வானத்தில் உச்சியில் இருப்பதால் நீ உயரத்தில் இருப்பதாக உன்னை கருதி கொள்கிறாயா உன்னை சுற்றிலும் ஒரு ஒளிவட்டம் இருப்பதால் நான் தான் விருந்தியவன் என்று எண்ணுகிறாயா நீதான் அழகானவன் என்ற கர்வத்தில் இருக்கிறாயா என்று சந்திரனை பார்த்து யசோதை பேசுகிறாள் குழந்தையை பார்க்கிறாள் கண்ணனை பார்க்கிறாள் யசோதை சொல்லுகிறாள் சுற்றும் ஒளிவட்டம் சூழ்ந்து எங்கும் பரந்து ஒளி செய்யணும் என் மகன் முகம் நேர்வாது கண்டாய் என்று சந்திரனுக்கு சவால் விட்ட யசோதையைப் போல எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் எங்கள் தலைவருக்கு நிகர் இல்லை என்று சிறுத்தைகள் கொண்டாடுகிற இடத்தில் இருக்கின்ற எழுச்சி தலைவருக்கு பல்லாண்டு பாடுகிறேன் பைந்தமிழால் வாழ்த்துகிறேன்